Praise the Lord. நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, மனுஷனுடைய பார்வையில செம்மையா இருப்பது எல்லாம் நல்ல முடிவு தரும் அப்படின்னு சொல்ல முடியாது. பாருங்க, இன்றைக்கு நாம் எத்தனையோ முயற்சிகளை நாம் எடுத்திருப்போம், எத்தனையோ வழிகளிலே நாம் சென்றிருப்போம். இப்படி நடந்தா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், ஒரு உயர்வு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய முயற்சி எடுத்து நம்ம அதுல பிரயாணப்பட்டு இருப்போம். ஆனா அதனுடைய முடிவு நம்மளுடைய எதிர்பார்ப்புக்கு இருக்காது. பிரியமானவர்களே, உதாரணத்துக்கு சொல்றேனே, இன்றைக்கு அநேகருக்கு பிசினஸ் பண்ணணும்னு ஆசை. இவங்க அந்த தொழில பண்ணாங்க, நிலைச்சு நின்றாங்க. அதே போல நானும் அந்த தொழில நான் பண்ணணும், நானும் அவங்கள மாதிரி நான் நல்லா உயரணும், நான் நல்லா செழிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் அதை ஆசைப்படுவோம். ஆனா அவங்களுக்கு அது செட் ஆயிருக்கும், ஆனா நமக்கு அது செட் ஆயிருக்காது. பாருங்க, இன்றைக்கு நிறைய சூழ்நிலையில இப்படிப்பட்ட சிக்கலில தான் நாம் மாட்டிக்கொண்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, அவர்களுக்கு இது சரியா நடந்தது, அதே போல எனக்கும் நடக்கும்னு சொல்லி செழிப்பை பார்த்து விட்டு அதனுடைய முடிவிலே நாம் கஷ்டப்படுகிறவர்களாய் காணப்படுகிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் என்ன தெரியுமா? நம்மளுடைய வழி ஆரம்பத்துல செழுமையா இருந்து அதனுடைய முடிவு அதற்கு ஏற்றபடி இருக்காது. ஆனால் கர்த்தர் நம்மளை பயன்படுத்துகிற விதம் எப்படி தெரியுமா? அவர் நம்மளை வறண்ட பூமியில கொண்டு போனாலும் நம்மை கொண்டு அந்த வறண்ட பூமியை செழிப்பாய் மாற்றுகிறவர் தான் தேவன். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் நாம் ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம். ஆதியாகமத்திலே ஆபிரகாமை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தர் சொல்லிட்டார், இந்த தேசம் தான், நீ நிற்கிற இந்த பூமி தான் உனக்கு சொந்தமான பூமி அப்படின்னு கர்த்தர் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல பேசிக்கொண்டு இருக்கையில அந்த தேசத்துல பஞ்சம் உண்டாகுது. பிரியமானவர்களே, பஞ்சம் உண்டான பிறகு ஆபிரகாமே ஒரு திட்டம் போடுகிறாரு. எகிப்து தேசம் செழுமையா இருக்கு, அங்க போனா நம்ம எப்படியாவது பொழைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி எகிப்துக்கு போகும் பொழுது அங்க சாராய எல்லா மக்களும் பாக்குறாங்க. எகிப்தினுடைய ராஜா பார்வோனை பாக்குறான். அப்ப இவருக்கு ஒரு பயம் வருது பாருங்க, ஐயோ எங்க சாராய் வந்து பார்வோன் வந்து எடுத்துக்கொண்டு நம்மளை கொன்னு போட்டுருவான்னு சொல்லிட்டு தேவையில்லாத சிந்தனைகள் வருது, தேவையில்லாத காரியம் அங்க சம்பவிக்குது. பிரியமானவர்களே, எகிப்துக்கு ஆபிரகாம் போகிறது கர்த்தருக்கு சித்தமா என்று ஆபிரகாமுக்கு தெரியாது. ஆனால் அவரே யோசிக்கிறாரு, அங்க செழிப்பு இருக்கு, நாங்க போறேன்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு தேவையில்லாத சம்பவம் நடக்குது. பிரியமானவர்களே, இது தேவையில்லைன்னு எப்படி தெரியுமா தெரிய வருது? ஈசாக்கு வாழ்ந்த நாட்களிலும் அவர் இருந்த அந்த இடத்துல பஞ்சம் வருது. அப்ப கர்த்தர் ஈசாக்கு கிட்ட சொல்றாரு, நீ எகிப்துக்கு போகாதன்னு சொல்றாரு பாருங்க. அப்ப ஆண்டவர் இங்க ஈசாக்க பாதுகாக்கிறாரு, முன்பே எச்சரிப்பு கொடுக்கிறார் பிரியமானவர்களே. அதே போல லோத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, நீ ஒரு பக்கம் போனீன்னா நான் மறுபக்கம் போறேன், நீ இந்த சைடு போயிட்டுனா நான் அந்த பக்கம் போறேன்னு சொல்லிட்டு ஆபிரகாமு லோத்துக்கு ஒரு ஆப்ஷனை கொடுக்கிறாரு. கொடுத்த உடனே லோத்து நாலா பக்கமும் பார்க்கும் பொழுது எங்க நீர்வளம் நிறைய இருக்குது, எங்க செழுமையா இருக்குதுன்னு சொல்லி அப்படிப்பட்ட இடத்தை பார்க்கிறார். ஆனால் அங்க செழிப்பு இருந்தது போல அவருடைய முடிவு காணப்படவில்லை பிரியமானவர்களே. செழிப்பான தேசத்தை பார்த்தார் தான், ஆனால் அங்கிருந்த பாவம் தென்படவில்லை. பாருங்க, நம்மளுடைய பார்வை அது மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தரிடத்துல நம்மளுடைய வழிகளை நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மளை வறண்ட பூமியில நடத்தினாலும் அந்த வறண்ட பூமியில கர்த்தர் நம்மளை கொண்டு செழிப்பாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அதனால நீங்க செல்லுகிற பாதை எப்படிப்பட்ட பாதையா இருந்தாலும் பரவாயில்ல, கரடு முரடான பாதையா இருந்தாலும் பரவாயில்ல, பள்ளத்தாக்கு பாதையா இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தருக்கு சித்தமான பாதையில நீங்க நடக்கும் பொழுது அதை கர்த்தர் செழிப்பாய் மாற்றுகிறவர் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட தேவனை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய பார்வைக்கு தென்படுகிற செழிப்பை பார்த்து நாம் அங்கும் இங்கும் திரிந்து அலைய வேண்டாம். முடிவு மரண வழிகளாய் காணப்படும். இதே கர்த்தருடைய சத்தத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து அவரிடத்துல நம்மளுடைய வழிகளை ஒப்பு கொடுக்கும் பொழுது கரடு முரடான பாதையும் கர்த்தர் செழிப்பாய் மாற்றுவார் பிரியமானவர்களே. வறண்ட நிலமாய் காணப்படுகிற பாதையும் கர்த்தர் செழிப்பாய் மாற்றுகிறார் பிரியமானவர்களே. அதனால கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.